நான் யாருக்கு ஒரு வாக்களிக்கிறதுனால வராது அவங்க எல்லாம் கடவுள்கள் தான் வந்துட்டாங்க வேற ஒன்றுக்கு வர தமிழ் என்ன கடகமா குந்தி இருக்காங்க ஒண்ணும் நடக்க இல்ல ரெண்டு என்ன நடக்க போகுது

இந்த கணிப்படி சஜித்தோ அல்லது அனுராவோ அந்த கணக்குல நான் பார்க்கிறேன் மற்றவர்களை விட யார் வேண்டாம் செய்ய மாட்டாங்க மனச்சாட்சி வேலை செய்யறவங்க செய்வாங்க ஒரு நம்புறாங்க அரசாங்கம் அரசாங்கம் மக்களை ஏமாறு இதுதான் ஓட போக விருப்பத்தை இல்லை நான் பொதுவாக நான் ஒரு அரசாங்கத்தோட எங்கள் தமிழகத்துக்காக ஒன்று எங்களுக்கு ஒரு விதமான நன்மையை செய்றாங்க செய்வது குறை அதனால நாங்க இந்த வருஷம் அநேகமாக என்ன செய்யறேன்னு யோசிக்கிறேன் ஒவ்வொரு முறையும் நான் தேர்ந்ததை புறக்கணிப்பு தான் நான் எடுத்து தெரிஞ்சு தமிழ் வேட்பாளர் ஆனா அவங்கள தான் எங்கிட்ட சொல்படி கேட்குறதுல எங்கிட்ட கேட்குறது அவங்களா நினைச்சு அவங்களாவே போடுறாங்க தமிழ் மக்களை வந்து ஒவ்வொரு இடத்துலயும் சன்னிக்கிற மாதிரி உண்டு மன்னார் மாவட்டத்தில் ஒரு காலத்துல எந்த வேட்பாளர் போட்டாலும் மன்னார் மாவட்டத்துல வந்து மன்னார் கவனம் கட்சி ஆட்கள் இருந்தால் தமிழ் கேட்டு தான் போடுவாங்க இப்ப அவங்க அவங்க இஷ்டத்துக்கே போட்டு அவங்க அவங்களே முடிவெடுக்கிறாங்க இதுதான் எனக்கு தெரியல அதனால நாங்க கூடுதலாக ஒன்றுக்குமே போட மாட்டோம் அநேகமாக கிட்டத்தட்ட சஜித்துக்கு வெற்றி வார மாதிரி இருக்கும் ஆனா ரணில் தான் வெற்றி எடுப்பாரு நான் நினைக்கிறேன் நாங்க ஒரு சிங்கள கட்சிக்கு தான் ஓட்டு போட போறோம் ஒரு சிங்கள கட்சிக்கு தான் ஓட்டு போட போறோம்

நேர்மையான சில ஜனாதிபதியில் இப்ப வேட்பாளராக நிக்கிறாங்க அப்படியான ஒரு நேர்மையான வேட்பாளர்களுக்கு தான் இப்ப நாங்க போட போன நாட்டை கொள்ளையடிக்கி அபகரிக்கி நாட்டையை நாசமாக்கின உன்னோட இப்ப இன்னைக்கு வேட்பாளர் வந்து நிக்கிறாங்க ஆனா அவங்களுக்கு மக்கள் சில பேர் கொஞ்சம் ஆதரவில நிக்கிறாங்க ஆனா அது சாத்தியப்படும் தெரியாது ஆனா முக்கியமான வேட்பாளர்கள் இருக்கிறாங்க அனுரகுமாரதி திசா நாயக்கா சகித்து பிரேமதாசர் இப்படியானவங்களுக்கு அநேகமா மக்களுடைய ஆதரவு இருக்கிறாங்க யார் வேண்டா நல்ல ஏதோ ரெண்டு பேர்ல ஒருவர் வேண்டா நல்லா ஆனா கூடுதலாக இன்னைக்கு அனுரையத்தான் எதிர்பார்க்கிறாங்க அனுரகுமார திசா நாயக்க தான் இன்னைக்கு எதிர்பார்க்கிறாங்க அந்த அளவுக்கு மக்கள்

அவர் சொல்ற போட்டு அவருக்கும் போடுவாங்க அவருக்கும் சொல்றது எப்படி சஜித் அணியருக்கும் போடுவாங்க போட்டா நல்ல நினைக்குது மக்கள் யாருக்கு போட்டாங்க மக்களை நம்ம போட வைக்க வைக்காது அப்படியே ஆனா கூடுதல் அளவு மக்களுடைய நல்ல அபிப்பிராயம் இருக்குது இப்ப நூற்றுக்கு ஐம்பது அறுபது வீதம் மேற்பட்ட அபிப்பிராயம் நாய்க்கு தான் போடும் நீக்கிறாங்க அநேரம் ஒரு நாற்பது ஐம்பது வீதமா அவருக்கு சஜித்தும் கூடிய அளவு அவர்களையும் நல்ல அபிப்பிராயமா இருக்குது

யார் யார் கோட் போட போறீங்க யார் பொதுமக்களுக்கே போட்டு யார் வேண்டா நல்ல நினைக்கிறீங்க யார் வேண்டாலும் நம்ம இலங்கைக்கு லாபமே இல்லை தக்கம்தான்